இந்த ஸ்ட்ரென்த்தே இல்லாம, இந்த படைகளே இல்லாம, இது ஜனங்களுடைய சப்போர்ட்டே இல்லாம மிகப்பெரிய யுத்தத்தை தாவீது ஜெயித்தார். அது தாவீதுக்கு தேவன் மேல இருந்த வெறும் விசுவாசத்தோடு அவர் கடந்து போனார் குறித்து வேதம் போதிக்கிறது. வாசி என்னோட கூட சேர்ந்து 1 சாமுவேல் புஸ்தகம் வாங்கும். தாவீது எந்த படையும் இல்லாத போது தாவீது எப்படி யுத்தம் பண்ணினார், எப்படி ஜெயித்தார் என்பது குறித்து நம்ம பார்க்கலாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம் கவனிங்க.
பின்பு அந்த
பின்பு அந்த பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்களுக்கும் போடுவேன் என்றார்.
என்னிடத்தில் வா, நான் உன் ஆகாயத்து பறவைகளுக்கு காட்டு மிருகங்களுக்கு.
போதுங்க, நிறுத்துங்க. நல்ல கவனிங்க. இந்த சம்பவம் நடக்கிற காலத்துல தாவீதுக்கு ஏறக்குறைய 16 வயசு, ஒரு வாலிபன், ஆடி ஆடி விளையாடி கொண்டிருக்கிற வயசு தாவீதுக்கு. இந்த பெலிஸ்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த பெலிஸ்தன், அதாவது இந்த பெலிஸ்தன் காத்தூரானாகிய கோலியாத்து என்று இந்த இடத்துல வேதம் போதிக்கிறது. இவன் தாவீதை பார்த்து சொல்றான், நான் உன்னை கொன்று பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் உன்னை இரையாக போடுகிறேன் என்று சொல்லப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். இது தாவீதுக்கு ஃபர்ஸ்ட் யுத்தமாக காணப்படுகிறது. இந்த பெலிஸ்தன் வந்து ராட்சத பிறவி என்பது குறித்து வேதம் சொல்லப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கோலியாத்து நன்றாக பயிற்சி பெற்றவன், யுத்த வீரனாக பெலிஸ்தர் ஜனங்க அவனை நன்றாக அவனை பயிற்சி கொடுத்து வளர்த்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட காலத்துல தான் பெலிஸ்தியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் யுத்தம் நடக்கிற சூழ்நிலை. ரெண்டு பேர் ரெண்டு மலையில நின்று கொண்டு இருக்கிறாங்க. ஒரு பயங்கரமான மனுஷன், கிட்ட கிட்ட ஒரு 10 அடி கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. அவன் 9.75 அடி அவன் உயரம். ராட்சத பிறவின்னு அவனை குறித்து சொல்லப்படுது, கோலியாத்து குறித்து. அவ்வளோ பெரிய மனுஷன், ஒரு மனுஷன் ராட்சத பிறவி உடையவன். தினந்தோறும், அதாவது காலையிலும் மாலையிலும் 40 நாள் வந்து இந்த ஜனங்களை வந்து நம்ம தேவ நாமத்தை சொல்லி அவன் நிந்திப்பானான். அவனுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன? அவன் என்ன சொல்றான்?
நீங்க யாரும் கும்பலா வந்து சண்டை போட வேண்டாம், நிறைய பேர் இங்க சாக வேண்டாம், உங்களுக்குள்ள யாராவது ஒரு ஆம்பளைய சூஸ் பண்ணிக்கோங்க, ஒரு ஆம்பளை சூஸ் பண்ணிக்கோங்க, என்கிட்ட ஒண்டிக்கு ஒண்டி மோதலாம். நீங்க ஒரு வேளை ஜெயிச்சீங்கன்னா நாங்க உங்களுக்கு அடிமையா இருக்கணும், அல்லது நாங்க உங்களை ஜெயிச்சேன்னா நீங்க எங்களுக்கு அடிமையா இருக்கணும் என்பது குறித்து கண்டினியூஸா 40 டேஸ் அவன் இப்படியே காலையிலும் மாலையிலும் தினந்தோறும் வந்து அந்த பாளையத்துக்கு முன்பதாக இப்படி ஜோர சொல்றது வழக்கமா இருக்கும். அவனை பார்த்தால ஜனங்களுக்கெல்லாம் பயமா இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய சேலஞ்சு. ஏன் மிகப்பெரிய சேலஞ்சுனா, 40 நாள் ஒரு மனுஷன் வந்து இதே சொல்லி கொண்டுதான் ஒரு மனுஷன் கூட அவங்ககிட்ட போய் நின்னு அவன் யுத்தம் பண்ற அளவுக்கு யாருக்கும் சக்தி இல்ல, பலன் இல்ல. அவனை பார்த்தோன்னு பயப்படுறாங்கன்னா அவன் எந்த அளவுக்கு ஒரு மனுஷன் அந்த இடத்துல காணப்படுவான்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. இஸ்ரவேலில அவனை ஜெயிக்க ஒரு மனுஷனும் இல்லை என்பது குறித்து வேதம் போதிக்கிறது. ஓகே, அந்த சமயத்தில் தான் தாவீது அந்த பாளையத்துக்குள்ள என்ட்ரி ஆகிறார். தாவீது ஒன்றும் யுத்தத்துக்கு வரல. தாவீது தன்னுடைய சகோதரர்களுக்கு ஆகாரத்தை கொடுக்கும்படியாக அவங்க அப்பா கொடுத்த அப்ப தகப்ப ஈசாய் கொடுத்து அனுப்புறான். போய் இந்த பால் கட்டியால கொடுத்துட்டு உன் சகோதரர் சுகமா இருக்கிறாங்களா அவங்க பார்த்துட்டு வான்னு குறித்து விசாரிச்சுட்டு வான்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அனுப்புறாரு. இவனுக்கு யுத்த வயசு கூட கிடையாது. இவன் நேரா அந்த பாளையத்துக்கு போறான். தாவீது கரெக்டா வர்றதுக்கும் அவன் வந்து இதே வார்த்தை சொல்றதுக்கும் அந்த டைம் கரெக்டா இருந்துச்சு பாருங்க. தாவீது கோலியாத்து கூட யுத்தத்துக்கு களத்துல இறங்குறான். இந்த யுத்தமே இஸ்ரவேலுக்கு ஒரு கிரேட்டஸ்ட் சவால் பாருங்க. இந்த இஸ்ரவேல, அதாவது இந்த தேசத்துல, இந்த தேச இஸ்ரவேல் தேசத்தை மானத்தை காப்பாற்ற ஒருவராலும் முடியவில்லை. அப்போ தாவீது அவங்க மத்தியத்துல கடந்து செல்கிறான். யார் மத்தியத்துல? கோலியாத் மத்தியத்துல. அவன் சொல்ற வார்த்தை கொஞ்சம் கவனிங்க. அவன் சொல்ற வார்த்தை என்ன அருமையான ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் தாவீது கொடுத்து கவனிச்சு பாருங்க. வாசிங்க என்னோட கூட சேர்ந்து கீழே 45.
அதற்கு தாவீது
அதற்கு தாவீது பெலிஸ்தரை நோக்கி,
பெலிஸ்தரை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய்.
நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோ, நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளுடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன்.
நானோ நீ
அருமையான ஸ்டேட்மெண்ட் தாவீது கோட் பண்றான் அந்த இடத்துல. தாவீது கோலியாத்தை பார்த்து சொல்றான், நீ பட்டயத்தோடு ஈட்டியோடு கேடகத்தோடு வருகிறாய், அதாவது எந்த ஆயுதமும் உன்னை தாக்காத மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷனோட நீ வந்து கொண்டிருக்கிற. அதையும் தாண்டி இன்னொரு மனுஷனை தாக்கத்தக்கதாக ஆயுதமும் கையில வச்சு கொண்டிருக்கிற. அவன் வெறும் ஹைட்டு வெயிட் மாத்திரம் அவன் வித்தியாசமா இல்ல, அவன் கையில வெப்பன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவனை தற்காத்து கொள்ள அவனுக்கு ஆயுதங்க, அவனுக்கு அந்த ஷீல்டு ப்ரொடெக்ஷன் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பழைய காலத்துல இந்த தாவீதையும் கோலியாத்தும் சில சினிமாங்களை காமிப்பாங்க பாருங்க. கோலியாத்து ஒரு மலை மாதிரி உயரமா இருப்பான், அது கால் சந்து கீழே கீழே குட்டியா தாவீதை காமிப்பாங்க. உண்மையிலே சொல்ல போனா அன்றைக்கு தாவீதுடைய சூழ்நிலையில அதே தான். அவன் பயங்கரமான பிசிக் ரொம்ப நல்லா இருக்குது, ஹைட்டோ வெயிட்டோ ரொம்ப பயங்கரமா இருக்கிறான். ஆனா தாவீது வாலிப பையன், சின்ன வயசு, ஓடி வளர்ற வயசு, அவனால வேற ஒன்னும் பெருசா செய்யக்கூடிய அந்த ஆற்றல் வல்லமை அவங்ககிட்ட இல்லை. இப்போ தாவீது சொல்லுகிறான், நீ உன் ஈட்டையும் உன் ஆயுதத்தையும் நம்பி யுத்தத்துல வந்திருக்கின்றாய், பட் நான் என்றால் என் நம்பிக்கையே நீ நிந்தித்த இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாலே சேனைகளுடைய கர்த்தர் நாமத்தினாலே வருகிறேன் என்று சொல்லுகிறான். அவன் எதை கிளைம் பண்றான் இந்த இடத்துல? தேவனுடைய நாமத்தை அவன் கிளைம் பண்ணுகிறான். வேதத்துல எந்த இடத்துல எல்லாம் தேவனுடைய நாமத்தை கிளைம் பண்றாங்களோ அந்த இடத்துல இயற்கைக்கு அப்பாற்பட்ட வகையில தேவன் அற்புதத்தை செய்து நீங்க பார்க்கலாம். விசேஷமா நீங்க பாத்தீங்கன்னா, அதாவது 1 ராஜாக்கள் புஸ்தகத்துல 18ஆம் அதிகாரம் நீங்க வீட்டுல எடுத்து வாசிச்சு பாருங்க. எலியாவுக்கும் 450 பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் அந்த இடத்துல ஒரு பெரிய சேலஞ்ச் வருகிறது. அந்த சேலஞ்ச் வரும்போது மைனாரிட்டி யாரு? எலியா மைனாரிட்டி. எலியா கூட வேற யாரும் சப்போர்ட் கிடையாது. எலியா ஒரு மனுஷன். 450 பாகால் தீர்க்கதரிசி அந்த இடத்துல இருக்கிறாங்க.
இப்ப ஒரு சேலஞ்ச். என்ன சேலஞ்சு? எலியா சொல்றான், பாகால் தெய்வம் வந்தா பாகலை வணங்கும், இஸ்ரவேல் தேவன் தேவனாக இருந்தா இஸ்ரவேல் தேவன் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஏன் அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை? நிறைய பேர் வாழ்க்கை அப்படிதான் போய் கொண்டிருக்கிறது இல்லையா? சரி, அவங்களுக்கு எலியா சான்ஸ் கொடுக்குறாரு. அவங்க ஒரு காளையை வெட்டி அவங்க தெய்வத்தை கூப்பிடுறாங்க, மார்களை அடிச்சு கூப்பிடுறாங்க. எலியா கிண்டல் அடிக்கிறாரு, கேலி அடிக்கிறாரு. எல்லாம் அடிச்சு முடிச்ச பிற்பாடு எலியா சொல்றாரு, கர்த்தர் நாமத்தினால் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். அந்த இடத்துல 12 கற்களை வச்சு கர்த்தருடைய நாமத்தினால இஸ்ரவேலின் தேவன் பெயரை கிளைம் பண்ணி அந்த இடத்துல ஒரு பலிபீடத்தை கட்டுகிறார். கட்டி முடிச்சுட்டு அதே போல ஒரு காளையை வெட்டி அதுல 12 குடம் நிறைய தண்ணீரை நிரப்பி வாழ்க்காய் நிறைய தண்ணி ஓடுகிறதா. அவன் இந்த தேவ நாமத்தை கிளைம் பண்றான். நீர் யாக்கோபின் தேவன், நீர் ஈசாக்கின் தேவன், நீர் ஆபிரகாமின் தேவன், இந்த இஸ்ரவேலுக்குள்ள ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை குறித்து இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தாவே இந்த என் ஜெபத்தை கேட்டருளும் அந்த நாமத்தை கிளைம் பண்றான். கிளைம் பண்ற சன மாத்திரத்துல வேதம் போதிக்கிறது, அந்த பலியை தேவன் உடனடியா எடுத்துக்கொண்டாரு. அந்த இடத்தை நக்கி போற்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்படுது. அவ்வளோ தண்ணி இருந்தது, ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம அதை ட்ரை ஆயிடுச்சு. தேவன் பலியை ஏற்றுக்கொண்டார் வேதம் போதிக்கிறது. எலியாவுடைய கிளைம் என்ன? இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள இந்த ஜனங்க மத்தியத்தை இஸ்ரவேல் தேவன் ஒருவர் உண்டு என்பது குறித்து ஜனங்கள் அறிந்து கொள்ளட்டும். தாவீது இடத்துல சொல்லுகிறான், நீ ஈட்டியோட வருகிற, நீ பட்டையோட வருகிற, நீ கேடயத்தோட வருகிற, ஆனா நானே நீ நிந்திக்கிற சேனைகளுடைய நாமத்தோட வருகிறேன். சேனை என்று சொல்லும் போது எல்லாவற்றையும் உருவாக்குற தேவனை அடையாளப்படுத்தி காண்பிக்கிறது. ஜெகோவா செவாயோத் என்ற பதத்தை யூஸ் பண்ணுவாங்க சாதாரணமா சேனைகளின் தேவன் என்று சொல்லும் போது. தாவீது சொல்லுகிறான், அந்த சேனையுடைய கர்த்தருடைய நாமத்தினத்தில் கடந்து வருகிறேன் நானு. நீ எந்த தேவனை நிந்திக்கிறியோ அந்த தேவ நாமத்துல வருகிற, அந்த சேனைகளின் தேவனுடைய நாமத்துல வருகிற இடத்துல கடந்து போகிறான் தாவீது. இப்ப கவனிங்க, தாவீது செய்யற காரியத்தை கவனிங்க. 46ல வாசிங்க,
இன்றைய தினம்
நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. தாவீது சொல்றான், இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்.
கர்த்தர் என் கையில்
கேரண்டி சொல்றான், அந்த விசுவாசத்தோட சொல்றான், நான் இந்த சேனையை கர்த்தர் நாமத்துல வருகிறேன் இன்றைக்கு, நாளைக்கு அல்ல, இன்றைக்கு, இன்றைக்கு, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையில் ஒப்பு கொடுப்பார்.
நான் உன்னை கொன்று
நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு விலக்கி வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன்.
உன் உன்னை விட்டு பெலிஸ்தர் இன்றைய பூமியின் காட்டு
ஆதலால் இஸ்ரவேலில் தேவன் ஒருவர் உண்டு என்றை பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து, இதே சேம் ஸ்டேட்மெண்ட் இந்த ஜனங்கள் எல்லாம் அறிந்து கொள்ள கடவர் என்பது குறித்து எலியா அந்த இடத்துல கிளைம் பண்றாரு. இவன் இந்த இடத்துல சொல்றான், இந்த பூலோகத்திற்கு எல்லா ஜனங்களும் அறிந்து கொள்ள கடவர் என்பது குறித்து தேவனுடைய நாமத்தை இவர் கிளைம் பண்றாரு. அதாவது இப்படி ஒரு தேவன் உண்டு என்பது குறித்து இந்த பூமியில் இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். நீ நம்பியிருக்கிற பட்டயத்தால ஜெயம் வராது. நீ நம்பி இருக்கிற கேடகத்தினால் உனக்கு ஜெயம் வராது. நீ உன்னை காத்து கொள்ள முடியும் என்பது குறித்து நீ இட்டு கொண்டிருக்க எந்த ஷீல்டும் உன் ஜீவனை காப்பாற்ற முடியாது. தாவீது சொல்லுகிறான், இன்றைக்கு ஆண்டவர் கர்த்தர் உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பாரு. இந்த ஜனங்கள், பூலோகத்திற்கு எல்லா ஜனங்களும் இப்படிப்பட்ட ஒரு ரட்சிக்க ஒரு தேவன் என்பது குறித்து ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் குறித்து சொல்லிட்டு 47 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறான் பாருங்க. என்ன சொல்றான் பாருங்க, கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்றும் இந்த ஜன கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும்.
கர்த்தர் பட்டயத்தை ஈட்டினால் இந்த ஜனங்கள் அறிந்து யுத்தம்
யார்து யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுப்பார் என்றான்.
அவர் உங்களை எங்கள்.
யுத்தம் யாருடையதா? கர்த்தருடையதா. கர்த்தர் பட்டயத்தை ஈச்ச ரட்சிக்கிறவர் அல்ல. இது இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும்.